Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு வெங்காய சட்னி தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. இது வழக்கமாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போது இந்த சட்னி செய்கிறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் ரெண்டையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா செவக்க வறுத்துறணுங்க. நீங்கள் செவக்க வறுக்காமல் எடுத்துட்டனாக்கா சட்னி சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு இப்போது தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்படி ஒவ்வொன்றா தாங்க நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதே கடாயிலேயே ஒரு 7-8 வரமிளகா, 2-3 காஷ்மீரி மிளகாங்க. காஷ்மீரி மிளகா நான் கலருக்காக போட்டிருக்கேன். நீங்கள் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு அதையும் நீங்கள் எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே சின்ன வெங்காயம் நான் ஒரு 10-15 இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 வெள்ளை பூண்டுங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோடு சேர்த்து நம்ம பெரிய வெங்காயமும் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு 60-70% வந்து நல்லா வதக்கின பிறகு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நான் ஒரு வெங்காயம் போட்டுக்கிட்டேன். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் மட்டும் காரத்தன்மை ஜாஸ்தியாக இருக்குங்க, அதனால தான் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பெரிய வெங்காயம் போடும்போது கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸ் வருங்க. அதனால் அந்த சின்ன வெங்காயத்தில் இருக்க காரத்தன்மை நமக்கு பெருசாக தெரியாது. அதனால தான் பெரிய வெங்காயமும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதோடையே சட்னிக்கு தேவையான அளவு உப்பை போட்டுடுங்க. உப்பை போட்டுட்டு 2 கிண்டி கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரன்னு நம்ம அரைச்சி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஏன்னா வெங்காயமெல்லாம் சேர்த்து போட்டானாக்கா வெங்காயமெல்லாம் நல்லா குழைய மசஞ்சிரும். அதனால் இதை மட்டும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ இதோடு நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்தா வெங்காயம் எல்லாம் சேர்த்து போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்குங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும்போது தான் ரொம்ப நல்லாவே இருக்கும். எந்த சட்னியுமே கொஞ்சம் வந்து நம்ம 95% வந்து அரைச்சா போதுங்க. இப்போ இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நான் செஞ்ச இந்த சட்னி எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டு சட்னியில் நம்ம கொட்டிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, ஈஸியான ஒரு வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.